வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன சமைக்க போகிறோம்னா Chicken தான். ஒரு Chicken சம்மந்தப்பட்ட டிஷ் தான். ஆனால் செட்டிநாடு Chicken. செட்டிநாடு அப்படின்னாலே ஸ்பெஷல், Chicken ஒரு ஸ்பெஷல். ரெண்டையும் சேர்த்து சமைக்கும் போது நிறைய பேருக்கு பிடிக்கும் இல்லையா? இது நான் இன்னைக்கு பர்டிகுலராக பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு காரணம், உங்களில் நிறைய பேர் வந்து செட்டிநாடு சிக்கன் ரெசிபி போடுங்க அப்படின்னு சொன்னது தான். ஸோ நான் எப்படி செட்டிநாடு Chicken பண்ணுவேன் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். நான் வந்து Chicken ஒரு 3/4 கிலோ எடுத்திருக்கேன், கழுவி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அப்படி மீடியம் சைஸில் பெரிய சைஸ் வெங்காயம் 2 எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம்னா ஒரு 3 எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை விட தக்காளி எப்பவுமே கம்மியாக போடுவேன் நான். அப்போ தான் அது கிரேவினா கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். நான் வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஒரு 3 எடுத்துகிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் பெருசுனா 2 எடுத்துக்கோங்க, உங்களுக்கு அளவு தெரியும். அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நமக்கு இந்த செட்டிநாடு மசாலா அப்படின்னு சொல்லப்படுற ஹோல் ஸ்பைசஸ் இதுதான். கல்பாசி, பட்டை, கிராம்பு, லவங்கம், அதுக்கப்புறம் சோம்பு வந்து 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன், மிளகு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன், சீரகம் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து கை நிறைய அப்படி எடுத்திருக்கேன். வெறும் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, இந்த வெறும் மிளகாத்தூள் 1 ஸ்பூன். அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு 15லேருந்து 20 உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து மிளகாத்தூள் அதிகமாக எடுத்திருக்கேன், அதனால காஞ்ச மிளகா ஒரு 15 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன். ஒரு 1/4 மூடி இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய். அப்புறம் நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும். ஸோ இதெல்லாம் தான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த செட்டிநாடு மசாலா வேணும் இல்லையா, அதுக்கு தேவையான பொருட்களை நம்ம வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அரைக்கணும். இப்போது நமக்கு பெருசாக நிறைய எண்ணெய் ஊற்ற வேணாம், சும்மா லேசாக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. அது காஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த ஹோல் ஸ்பைசஸ், இது எல்லாத்தையும் இதில் போடணும். இதுக்கடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த 2 ஸ்பூன் தனியாவையும் போட்டு வறுத்துக்கோங்க. இதெல்லாமே சேர்ந்து வறுபடுற அந்த வாசமே வந்து அப்படியே கமகமான்னு வரும். தனியாவை போட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகா வத்தலை போட்டுடலாம். ஒரு சிலர் இது எண்ணெய் இல்லாமல் கூட வறுப்பாங்க. எண்ணெயில் வறுத்து நம்ம எப்படியும் தண்ணி ஊற்றி அரைக்கிறோம். எண்ணெயில் வறுத்து அரைக்கும் போது டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒருவேளை வந்து செட்டிநாடு மசாலாவாக நீங்கள் ட்ரையாக ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்கன்னா தேங்காய் மட்டும் போடாமல் இது எல்லாத்தையும் வந்து எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து அரைச்சி நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்பப்போ நீங்கள் சமைக்கும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை போடுங்க, நல்லா வாசமாக இருக்கும் கருவேப்பிலை.
அட்லீஸ்ட் இந்த அரோமாவை நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்காகவாது இது ஒரு வாட்டி பண்ணுங்க. ஒரு ஒரு ஸ்பைசஸும் போடும்போது போடும்போது ஒரு ஒரு மாதிரி மாறும் அந்த வாசம், அது வேற லெவலில் இருக்கும். இப்போ இந்த கருவேப்பிலையும் சேர்ந்து இது வதங்கும் போது பொரியும் போது ஒரு வாசம் வருது பாருங்க, சூப்பராக இருக்குது. இப்போது நான் எடுத்து வச்சுட்டு இருக்க தேங்காய், ஒரு சிலர் வந்து அரை மூடி தேங்காய் கூட போடுவாங்க. நிறைய தேங்காய் பிடிக்கும்னா நீங்கள் நிறைய போட்டுக்கலாம். எனக்கு ரொம்ப தேங்காய் இருந்தால் பிடிக்காது, அதனால தான் நான் ரொம்ப கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய் தான் இது, 2 டேபிள் ஸ்பூன் நிறைய. இப்போது தேங்காய் போட்டோன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுமா அப்படின்னா இல்லை, கொஞ்சம் வதக்கலாம். எப்படின்னா அந்த தேங்காய் வந்து லேசாக கலர் மாறும், அந்த கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கலாம். இப்போ எப்படின்னா தேங்காய் வந்து பச்சையாகவும் இருக்கக்கூடாது, கருகிடவும் கூடாது. அந்த தேங்காய் வதங்குதுன்றதுக்கு ஒரு வாசம் வரும், தேங்காவோட கலர் அப்படி கோல்டன் கலரில் மாறும். அந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சூட்லேயே ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. சரிங்களா? தேங்காவோட கலர் மாதிரி இருக்கா, அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. நம்ம இந்த வறுத்திருக்க பொருளை வந்துட்டு ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுட்டு நம்ம இதே சட்டியில் நம்ம அடுத்து நம்ம குழம்புக்கு என்னெல்லாம் தேவையோ அதை வதக்க ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து நல்லா ஒரு 2 தேக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு பண்ண போகிறோம், நல்லாவே எண்ணெய் இருக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இதில் நீங்கள் தாளிக்கிறதுக்கு என்னெல்லாம் போடுவீங்க, Chicken குழம்பு தாளிக்கிறதுக்கு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. மறுபடியும் நீங்கள் பட்டை கிராம்பு லவங்கம் எல்லாம் போடுறதுனாலும் ஓகே. நான் அந்த மாதிரி போட மாட்டேன், நான் வெறும் சோம்பு மட்டும்தான் போடுவேன். ஸோ நம்ம சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டுட்டு நான் வந்து 3/4 கிலோ Chicken எடுத்துகிட்டு இருக்கேன் இல்லையா, அதுக்கு மீடியம் சைஸ் வெங்காயம்னா ஒரு 3, பெரிய சைஸ்னால் ஒரு 2 எடுத்து அது நல்லா வதக்க விடுங்க. இப்போது வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா 1.5 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் போடலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கணும்னா என்னென்ன எப்பவுமே சொல்லியிருக்கேன், அந்த பச்சை வாசம் போட்டவுடனே ஒரு பச்சை வாசம் வரும். கொஞ்ச நேரத்தில் அந்த பச்சை வாசம் போயிடும். அது வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம அதுலேயே வந்து மிளகா வத்தல் வந்து 15லேருந்து 20 போடுறோம் இல்லையா, அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கணும். இப்போ நான் தனியாத்தூள் சேர்க்கலை, ஏன்னா நான் வந்து வறுத்து அரைக்கிறதுலேயே நிறைய 2 டேபிள் ஸ்பூன் தனியாக போட்டிருக்கேன்றதுனால இந்த தனியாத்தூள் நான் பெருசாக சேர்க்கலை, வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதுவே போதும் நமக்கு. அகைன் இந்த மிளகாத்தூளும் வதங்கிடுச்சு அப்படின்ற மாதிரி நல்லா வாசம் வரும். எண்ணெயில் போட்டோம்னா மிளகாத்தூள் அந்த பச்சை வாசம் போயிடும் இல்லையா. அதுக்கப்புறம் நாம் வெட்டி வச்சிருக்க நீல வாக்கில் வெட்டி வச்சிருக்க 2 தக்காளியும் போட்டு நல்லா வதங்கட்டும். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம ஆற வச்சிருக்கோமே அந்த மசாலா, அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் லேசாக தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த வேலை நம்ம பண்ணுறதுக்குள்ளே பாருங்கள், தக்காளி சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போது நான் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் புதினா வச்சுருக்கேன். இந்த புதினான்றது ஆப்ஷனல், எனக்கு அந்த ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும், அதனால நான் சேர்க்குறேன். உங்களையும் நிறைய பேருக்கு பிடிக்கலாம், ட்ரை பண்ணுங்கள். இல்லை எனக்கு புதினாவே பிடிக்காது அப்படின்றவங்க வெறும் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் மட்டும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க. நம்ம கலர்ஃபுல்லான மசாலா ரெடி ஆகிவிட்டது. அரைச்சி வச்சிருக்க இந்த விழுதை இதில் சேர்த்து நம்ம மறுபடியும் கொஞ்சம் வதக்கணும். இது நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி நல்லா பிரிஞ்சு வருது இல்லை. இதுக்கு வந்து நம்ம பச்சை வாசம் போகலாம் வேணாம்னா நம்ம வறுத்து தான் அரைச்சிருக்கோம். நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் நம்ம மிக்சியை கழுவி அந்த தண்ணியும் அதில் சேர்த்து மறுபடியும் கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம அந்த மசாலாலாம் போட்டு வதக்குறோம். லேசாக எண்ணெய்லாம் வதங்கி வருது இல்லை, அந்த அளவுக்கு அந்த நேரத்தில் போட்டோடனே வந்துடும். ஒரு 2 நிமிஷத்தில் அப்படி ஆகிடும். அப்போது நம்ம சிக்கனை போட்டு வதக்கணும். இப்போது இந்த சிக்கன் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கணும்னா என்னென்னா சிக்கன் தண்ணி விடணும் உங்களுக்கு தெரியும்ல. சிக்கன்லேருந்து தண்ணி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க.
இப்படியே வேக விட்டு இது அப்படியே தொக்கு மாதிரி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க. இல்லை இது குழம்பு மாதிரி வேணும், இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா நம்ம இதில் ஒரு தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் வேக விடலாம். ஏன்னா நம்ம ஒரு 10 நிமிஷம் வதக்கிட்டோம். இந்த வதங்கினதுலேயே இது வெந்திருக்கும். Chicken வந்து 20 மினிட்ஸ்லேருந்து 30 மினிட்ஸ் வரைக்கும் தான் நம்ம அதிகபட்சம் வேக வைக்கணும், அது போதும். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் எனக்கு எவ்வளோ தேவை, தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்ற போகிறேன். நீங்களும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி வேணான்னா இதே மாதிரி வேக வச்சு இறக்கிக்கோங்க. நீங்கள் தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு திக்காக உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. காரம் கரெக்டாக தான் இருக்கும் நம்ம போட்டது, உப்பு மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி அது ஒரு 20 மினிட்ஸ் கொதிக்கட்டும். சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். நல்லா ஒரு 20 to 25 minutes கொதிக்க விட்டாச்சு. பாருங்கள், சிக்கனும் வெந்துருச்சு, தெரியுதா? சூப்பராக கம கமக்கும் மணமணக்கும் chettinad chicken gravy ready ஆயிடுச்சு. விழாவை நிறைவு செய்ய நாம் என்ன பண்ணணும்னா, கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் எடுத்து இப்படி இது மேலே அப்படியே அழகாக தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஹோட்டலை விட சிறப்பான டேஸ்டான chettinad chicken gravy ready ஆகிடும். ஒரே மாதிரி தான் Chicken பண்ணுறோம். அப்போ எப்பயாவது வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கும்ல, அந்த Chicken பண்ணுவேன் நான். நீங்களும் அந்த மாதிரி பண்ணுங்கள். அதில் ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் தான் இந்த செட்டிநாடு Chicken. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு, இடியாப்பத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இதை அடிச்சுக்க ஒரு காம்பினேஷனே கிடையாது. அதனால நீங்கள் மத்தியானம் சாப்பாட்டுக்கு வச்சுட்டு நைட்டுக்கு வந்து இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம், இல்லை காலையிலேயே வந்து இட்லி தோசைக்கு வச்சுட்டு அதையே மத்தியானத்துக்கு வச்சு ஒப்பேற்றலாம். என்ன வேணால் பண்ணலாம். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். தயவு செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இணைந்த நண்பர்களை தொடர்ந்து பயணிப்போம்.